ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, என்னப்பா அது வீடியோ ஏன் ஆட்டோமேட்டிக்காக லைக் பண்ணுவாங்க எல்லாம் பிடிச்சா கண்டென்ட்டு, நீ ஏன் லைக் கேட்குறேன்னீங்கன்னா அது வேறு ஒரு காரணமும் வந்து பெருசாலாம் இல்லை. நிறைய கமல் சார் ரசிகர்களுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். அதனால் நிறைய பேர் லைக் பண்ணுறதுக்கான ஒரு நீங்கள் பண்ணிங்கன்னா போய் சேரும். ஸோ அதுக்கு மூலமாக நம்ம வந்து கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன்ஸில் இன்னும் கொஞ்சம் எனக்கு வியூஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் கேட்குறேன். ஸோ அதை நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்றைக்கி காலையிலேயே நம்ம எந்திரிச்சதுலேருந்தே பயங்கரமான ஒரு அப்டேட்டு கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நடுவில் நடக்க நம்ம வடிவேலுக்கு வந்து இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் வருவாங்கல்ல, அந்த மாதிரி அணை கட்டிட்டு ஏய் தலைவன் வரான்டா வழி விட்றான் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு ஸ்டில்லு. காலங்காத்தால இது போதும்டா ஆண்டவரே அப்படின்ற மாதிரி, ஏய் காலரை தூக்கி நாங்களாம் கெத்து காட்டுவோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டில்லை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தரமான ஸ்டில்லு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு ஆண்டவர் வந்து ஏஐயில் ஒரு செய்கை செய்ய போகிறாரு. கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டில் சும்மா மரணமாக வந்து மாசு, அது என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு கொய்யால எவனுமே கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஆண்டவருடைய ஆட்டத்தை அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ தூரம் மெனக்கெட்டு அவர் இந்த ஏஜ்லேயும் வந்து இவ்வளோ தூரம் சினிமாக்காக உழைக்கணும் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு அப்படி இது எதுவுமே தெரியல, என்ஜாய் பண்ணி பண்ணுறாருங்க கமல் சார். இப்போ நம்மலாம் வந்து ஐயோ பரிசையாக படிக்கணுமா, ஐயோ காலைல ஆஃபீஸ் போகணுமா, ஐயோ இந்த வேலையை பார்க்கணுமா, காலைல எந்திரிக்கணுமான்ற மாதிரி இருக்கும். அவர் அப்படிலாம் இல்லை, வாங்க போகலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்ப்பா, வேறு லெவல் பண்ணலாம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் கமல் சார் பண்ணுவது அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு இன்றைக்கி அந்த அந்த டேரக்டர் கூட அப்படியே ஒரு வாக் போகும்போது நல்லா இருந்தது. ஸோ அடுத்து தக் லைஃப் வழக்கம் போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்டிஆருக்கும் கமல் சாருக்கும் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறைய விஷக்கிருமிகள் உள்ளே இறங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் இப்போ ஒரு புது உருட்டா உருட்டுறாங்க. அதாவது தேவர் மகனில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் மாதிரி இப்போ சிம்புக்கு வந்து வந்துருச்சான் இந்த படத்தோடைய அவுட்டு. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேவர் மகன் படத்தில் கமல் சாருக்கு எப்படி பேர் கிடைச்சதோ அந்த மாதிரி தக் லைஃப்பில் வந்து எஸ்டிஆருக்கு பேர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சிம்புவோட ரசிகர்கள் போட்டிருப்பான்னு பார்த்தா சிம்புவோட ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு போர்வையில் ஒளிந்திருக்கும் நம்ம பை பைத்தியத்தோடைய ரசிகர் மென்டலன்ஸ். என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அவனுக்கு என்ன பண்ணுறாங்க, சரி ஏதாவது பண்ணுவோம். ஏன்னா அவங்களுக்கு பயம், ரஜினின்னு தனியாக போட்டு அடித்தா ஓட மாட்டேங்குது. ஸோ பெரிய பெரிய சூப்பர் ஸ்டாரை வச்சு படத்தை ஓட்டுறாங்க. ஜெயிலர் பார்த்துருப்பீங்க, இப்போ அடுத்து கூலி பார்க்குறப்பீங்க. எல்லாமே வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டு வா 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 தள்ளு தள்ளு தள்ளுன்றாங்க.
இவருக்கு வந்து அப்படி கிடையாது இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, சிம்புக்கும் இவருக்கும் சண்டை போடுற மாதிரி ஆடி மூட்டி விட்ருவோம் அப்படின்ற மாதிரி வந்து மூட்டி விட்றாங்க. ஏய் மூட்டி கோழிகளா, இதெல்லாம் வந்து நடக்காரா அப்படின்ற மாதிரி கீழே கமெண்ட்டில் தாளிச்சிட்டாங்க எல்லாரும் வந்து. ஏய் யார் ராணி கோமாளி, சிம்புலாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு ரோல் வந்து கொடுத்துருந்தாலும் கமல் சார் அதை பெருமையாக தான் விட்டு கொடுப்பாரு, உங்களை மாதிரி கிடையாதுடா, நீங்கள் தான் வந்து படம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு செஞ்சுட்டாங்க. ஸோ அது பாவமாக இருந்தது பார்க்குறதுக்கு, விட்டு தொலைங்கடா அப்படின்ற மாதிரி தான். அடுத்து மோகன்லால் அவர்களுடைய தொடரும் அப்படின்ற ஒரு படம் நிறைய கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் வந்து இருக்குது. கே பாலச்சந்தர் அவர்களுடைய இது இருக்குது, ரஜினிகாந்தோடைய இதுக்கு. ஆனால் மெயின் ஸ்ட்ரீமாக அவர் வந்து கமல்ஹாசன் அவர்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர்லேயும் காட்டியிருக்காங்க, ஒரு வீட்டில் ஒரு ஃபோட்டோ காட்டும் பொழுது அதுலேயும் இருக்குது, ஃபஸ்ட்டு சிங்கிள்லேயும் அவருடைய வீடியோ இருக்குது, ட்ரெய்லர்லேயும் இருக்குது. ஸோ மலையாள சினிமாவை சும்மா அதிர வைக்கிறார் கமல் சார் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இப்போ கூட அந்த மனோரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் வந்து அவர் பண்ணியிருந்தார், உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கடுத்து இவருக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கமல் சாருக்கு அவங்களே வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. அதாவது உலக நாயகன் அப்படிங்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கமல் சாருடைய பேரை வைத்து ஒரு லைட் பப்ளிசிட்டி அப்படின்னு வச்சுக்கலாமா? சரி வச்சுக்கலாம், எப்படினாலும் ஓகே ரைட். அடுத்து நம்ம புஜ்ஜி பாபு அவர்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட், இந்தியன் மேக்கப் பற்றி ரீசெண்டாக பேசியிருந்தார். இந்தியன் டைமில் வந்து இப்போ மாதிரி அட்வான்ஸ்லாம் கிடையாது. நாலு மணி நேரம் மேக்கப் போடுறதுக்கே ஆகும், இரண்டு மணி நேரம் அதை கலைப்பதற்கு ஆகும். ஸோ கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கு மேலே இந்தியன் படத்துக்கு வந்து செலவாச்சு மேக்கப்புக்கு மட்டும் அப்படின்றாங்க. ஆஹா, ரெண்டு கோடிக்கு இப்போ பட்ஜெட்டே வந்து படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அப்போ ரெண்டு கோடிக்கு மேக்கப் மட்டுமே செலவு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ சங்கர் சாருடைய விஷனரி யோசிச்சு பாருங்களேன். அவருடைய விஷனரி விடுங்க, அவரை நம்பி ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த டைமில் பயங்கரமாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். கேரளாவில் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபா கலெக்ஷனுங்க இந்தியனு. அப்போயே அப்படி ஒரு பிரம்மாண்ட கலெக்ஷனு. அப்போ என்ன ஆகும், சங்கர் சார் மேலே ஒரு பயங்கர மரியாதை அப்படிங்கிறது தான். பட் இப்போ தான் சங்கர் சார் அப்படிங்கிறது கொஞ்சம் டவுன் கிரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இந்தியன் த்ரீல சும்மா வேறு லெவலில் செய்வோம். உங்களுக்கு தெரியும்ல, இந்தியன் த்ரீ ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. ஷூட்டிங்கான வேலைகள் வந்து சங்கர் சார் தொடங்கிட்டார். லைக்காகவும் பண்ணுறாங்க, விலகவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. ஆனால் ரீஷூட் வந்து பண்ணிக்கலாம், பட் புதுசாக பாட்டெலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சில சில விஷயங்கள் கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஓகே சொல்லி சங்கர் சார் ஒர்க் ஆரம்பிக்க போகிறாராம். கமல் சாருடைய கால் ஷீட் எப்போன்னு பார்த்துட்டு அதை வந்து ஃபைனல் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் update. So Indian three is back guys, so don't worry, okay. So அது வந்து பக்காவாக போயிட்டுருக்கு அந்த ஒரு ஜேனரில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இப்போ ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் தான் படத்தில் கமல்ஹாசன் ரெஃபரன்ஸ். இப்போ லோகேஷ் அவர்கள் விக்ரம் படம் வரும் பொழுது கமல்ஹாசன் அவர்களுடைய விருமாண்டி படத்தில் பண்ணுற மாதிரி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, வேலை வாங்குறாரு. இப்போ அஜித்தோடைய குட் பேட் அக்லி படம் பார்த்துலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய ரெஃபரன்ஸ் தான் வந்து இருக்குது. இது வந்து பரவாயில்ல, எல்லாரும் அவங்க வச்சுக்கிறாங்க. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ரஜினி ரெஃபரன்ஸ் வைப்பாப்புல, அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இப்போ நீங்கள் நம்புவீங்களோ நம்பலையோ, ரஜினிகாந்த் அவர்கள் ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களே. என்னையா சொல்கிறேன்றீங்க? ஆமாங்க, சிவாஜி படத்தில் நேற்று ராத்திரி சாங் இருக்குல்ல, அந்த பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டை வந்து இவர் ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். கமல் சார் மாதிரி டான்ஸ் ஆடி எல்லாம் வந்து பண்ணியிருப்பார். ஸோ எப்படிலாம் பாருங்கள், அதே மாதிரி அந்த படத்துலேயே ஹைலைட் பண்ணியிருப்பார், நானும் கமல் கலரா அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்போ நான் ரெஃபரன்ஸ் வச்சு ஓட வைக்கிறாரோ ரஜினிகாந்த், என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஆஃப்லைன் ப்ரொமோஷன்ஸ் தக் லைஃபுக்கு சுட சுட சும்மா பக்காவாக போயிட்டுருக்குங்க. சரியா, பேனர் வைக்கிறாங்க, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினில் வந்து போகுது, சைடில் மெட்ரோ ட்ரெயின், அந்த சைடு ரோடு, மவனை எங்கே திரும்பினாலும் தக் லைஃப் அப்படின்ற மாதிரி எங்கிட்ட எல்லா சைடும் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது வேறு லெவல். அடுத்து ஜாக்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட் டைரக்டரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி ரீசெண்டாக பேசியிருக்காரு. ஒரு கன்னை பற்றி பேசணுன்னா கன்னில் இரநூறு கன்னை பற்றி பேசுவாப்புல, ஒரு கேமரா பற்றி பேசணுன்னா இரநூறு கேமரா பற்றி பேசுவாப்புல. அவருடைய நாலேஜே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், நம்மளால் வந்து இது பண்ணவே முடியாது, பெருசாக அவரை கொண்டாடணுங்க, நம்ம கொண்டாட தவறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இன்னொன்று, எங்கள் அம்மா அப்பா பண்ண புண்ணியம் அவர் கூட நான் இப்போ க்ளோஸாக இருக்கிறதுக்கான மெயினான காரணம். ஏன்னா கமல் சார் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து பயணம் பண்ணும் பொழுது ஓ ஞாபகம் வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே போனால் ஒரு கேமராவோ இல்லை ஏதாவது வாட்டர் கலர் பார்க்குற வாட்டர் கலரோ இல்லை ஏதாவது ஒரு டிவைஸோ வாங்கிட்டு வருவார். அந்த அளவுக்கு என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வச்சுருந்தார் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு ஆர்ட் டைரக்டர். ஸோ அதை பார்க்கும்பொழுது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வெயிட் மினிட், நீங்கள் எல்லாம் கேட்குறது எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னடா தக் லைஃபோடைய ஃபஸ்ட் சிங்கிள் எங்க அப்படின்ற மாதிரி. ஸோ என்னங்க சொல்கிறது, எல்லாம் வந்து இருபத்தஞ்சி ஏப்ரல்ன்றாங்க, இருபத்தி ஏழு ஏப்ரல்ன்றாங்க. எப்போ வந்தால் என்ன, கொண்டாட வேண்டியது நம்ம கடமை, கொண்டாடி தீர்த்துருவோம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.